Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் கேரட் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து அதோட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி வந்து பொன்னிறமாக வறுப்பட்டதும் இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதே பாத்திரத்திலேயே மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு கேரட்டை வந்து நல்லா கழுவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கேரட் வந்து இந்த நெய்யிலேயே நல்லா வதங்கி வரணும். கேரட் வந்து நல்லா வதங்கி வந்ததும் கேரட்டோட கலர் வந்து மாறும். இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆன பிறகு கேரட்டை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பாயாசம் பண்ணுறது வந்து எல்லாமே ஒரே பாத்திரத்தில் தான் செய்துட்ருக்கோம். இப்போ இதே பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதோட நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நம்ம கேரட் வந்து ஒரு கப் சேர்த்தோம், அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை வந்து நான் கழுவிட்டு இதோட சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி வந்து இந்த பால்லையே நல்லா வெந்து வரணும். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறமா சீனி எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசி வேகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ஜவ்வரிசி சரியாக வேகாது. இப்போ ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம வதக்கி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். இந்த பாயசத்தை வந்து சூடாகவும் சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கலர் எதுவுமே சேர்க்காம கேரட் சேர்த்ததும் அதோட கலர் எவ்வளோ மாறி இருக்குது பாருங்கள். கேரட்டை சேர்த்ததும் அது ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். ஏற்கனவே நம்ம நெய்யில் வதக்கி இருக்கிறதுனால அது நல்லாவே வெந்திருக்கும். இப்போ பாயசம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரவையும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம சீனி சேர்த்துக்கணும். ரவை நல்லா வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா ரவை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம முக்கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். ரவை வந்து அரை லிட்டர் பாலுக்கு வெறும் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா பாயாசத்தோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பண்டிகைகள்லாம் வரும்போது இந்த மாதிரி பாயாசம் செய்து கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதோட நாம் வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். நம்மளோட பாயாசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.